செய்வாங்க? சொல்லுவாங்க. அப்படிதானே? உலக பிரகாரமான தலைவர்களையோ ராஜாக்களையோ நம்ம வாழ்த்த வேண்டும் என்று சொன்னால் எப்படியெல்லாம் இவர்களை வாழ்த்தலாம், எப்படியெல்லாம் இவர்களுடைய மனதை குளிர பண்ணலாம், எப்படியெல்லாம் இவர்களை சந்தோஷப்படுத்தலாம் என்று சொல்லி நாம என்ன பண்றோம்? அதுக்கு ஏற்றாற் போல வித்தியாச வித்தியாசமாக அவரை குறித்து வாழ்த்துகிறோம். அதே போலதாங்க உலக பிரகாரமான மனிதனுக்கே நம்ம அப்படி பண்றோம்னா இந்த அண்ட சராசரங்களை படைத்த ஆண்டவரை நாம் எப்படி துதித்து பாட வேண்டும்? அல்லேலூயா. நம்ம என்ன பண்ணுவோம்? புது புது பாடல்களை பாடி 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 கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். அல்லேலூயா. அப்ப புது புது பாடல் பாடுவதற்கு கற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன செய்யணும்? பிரயாசப்படணும். பழைய பாட்டையே பாடிட்டு இருக்கக்கூடாது. நம்ம புது புது பாடலை கேட்கணும், அதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வம் வரணும். அடுத்து அந்த பாடலை பாடி பாடி கர்த்தரை துதிக்க வேண்டும். இப்ப நம்ம சபையில கர்த்தர் என்ன பண்றாரு? ஊழியக்காரர் மூலமா புது புது பாடலை கற்று தருகிறார் அப்படின்னா நீங்களும் என்ன செய்யணும்? அந்த பாட்டு மேல வாஞ்சியா இருக்கணும். பாஸ்டர் அவருக்கு என்னப்பா, அவர் புதுசு புதுசா பாடிட்டு போவாரு, நம்ம பாட்டு கையை தட்டிட்டு போயிட்டே இருப்போம்னு சொல்லி இருக்கக்கூடாது. பாஸ்டர் பாஸ்டர்மா பாடும் பொழுது நீங்களும் அந்த பாடலை கற்றுக்கொள்ள விரும்ப வேண்டும். அல்லேலூயா. இந்த பாட்டை நீங்க என்ன பண்ணலாம்னா வீட்டுல போய் கூட அந்த லைவ் ப்ரோக்ராமை போட்டு போட்டு டெய்லியும் நீங்க போட்டுட்டு நீங்க கூட பாட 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 அந்த புது பாடல் ஈஸியா நீங்க கத்துக்கலாம். அல்லேலூயா. அந்த பாடலை பாடி பாடி கர்த்தரை மகிமைப்படுத்தும் பொழுது அதனுடைய ஆசீர்வாதம்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அல்லேலூயா. இப்பந்தான் ஆரம்பமே, எல்லாமே நிறைவேறுமே. இப்பந்தான் ஆரம்பமே, எல்லாமே நிறைவேறுமே.
எல்லாமே
இந்த பாடலை நீங்க பாட ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நிறைவேற ஆரம்பிச்சிடும். நீங்க பாட்டு பாடுங்க பாஸ்டர்மா, நாங்க பாட்டு இருக்கீங்க இருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு என்ன செய்யாது?
ஆமென். Praise the Lord.
நிறைவேறாது.
நிறைவேறும்.
அல்லேலூயா.
பாட பாடதான் கிடைக்கும்.
இந்த பாடலை பாட பாட புது கிருபை இறங்குதான், புது பலத்தால் நிரப்புறாராம், புது புது வழிகள் திறக்குமா.
ஆமென். ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு நீங்க கற்றுக்கொண்ட பாடலை என்ன பண்ணணும்? வீட்லயும் போய் போட்டு பார்த்து அதோட கூட நீங்க பாட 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 உங்களுக்கு புது புது கிருபை இறங்கிக்கிட்டே இருக்கும், புது புது பலன் கிடைத்து கொண்டே இருக்கும், புது புது வழிகள் எல்லாம் உங்களுக்கு திறக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அல்லேலூயா. அடைக்கப்பட்ட கதவுகள் எல்லாம் உங்களுக்கு திறக்கப்படும்.
ஆமென்.
ஆமென். அல்லேலூயா.
Praise the Lord.
அப்ப நம்ம என்னெல்லாம் பாடணும்? புது புது பாடலை பாடி கர்த்தரை துதிக்க நாம் விரும்ப வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்து பாருங்க, துதியில ரெண்டாவது விதம். முதல் விதம் புது புது பாடலை பாடி பாடி கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். இரண்டாவது துதியில என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மூணாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, அவருடைய நாமத்தை நடனத்தோட துதித்து தம்புரினாலும் கிண்ணறத்தினாலும் அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னு சொன்னா, கர்த்தரை நடனத்தோட துதிக்க வேண்டுமா. அல்லேலூயா, அல்லேலூயா. எங்களுக்கு டான்ஸ்லாம் வராதுங்க அப்படின்னு சொன்னா உங்க உடம்பு அப்படி அசைச்சு அசைச்சு அதை என்ன செய்யணும்? கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். அதே போல நீங்க கர்த்தரை அப்படி மகிமைப்படுத்தும் பொழுது அதுல கர்த்தர் சந்தோஷப்படுவாரு. அல்லேலூயா. நம்ம பெர்க்மான் செய்ய பாட்டெல்லாம் நீங்க கவனிச்சிருக்கீங்களா? அவருக்கு இப்ப வயசாயிட்டு, ஆனாலும் அவர் பாடும் பொழுது அவருடைய தோரணை எப்படி இருக்கும்? சின்ன வயசு மாதிரி தான் ஆடுவாரு. அந்த அளவுக்கு உற்சாகமாக பாடலை பாடி கர்த்தருடைய நாமத்தை என்ன பண்ணுவாரு? மகிமைப்படுத்துவார். அப்ப நாமும் கூட என்ன பண்ணணும்? கர்த்தருடைய சமூகத்துல நம்ம நடனம் ஆடுகிறோம் என்று சொன்னா, நான் பெரிய ஆள் இல்ல, ஆண்டுடைய சமூகத்துல நான் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி தன்னை வெளிப்படுத்துகிறதை காண்பிக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன நீங்க டான்ஸ் எல்லாம் போட சொல்லுதீங்க? நீங்க ரொம்ப கூட டான்ஸ் போட வேண்டாங்க. உங்க உடம்ப கூட கர்த்தருக்காக அசைச்சு அசைச்சு நீங்க பாடி பாருங்க. நிச்சயமா அது மூலமா கூட கர்த்தர் என்ன பண்ணுவாரு? மகிமைப்படுவார். அல்லேலூயா. பைபிள்ல கூட ஒரு நபரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதி